எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் ஜாஸ்மின். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது குர்ஆன் ஓதுவோமா பாடம் 15. இந்த பாடத்தை நான் கொடுத்து கொண்டிருப்பதற்கான காரணம், நம்மில் சில பேர் என்னால் குர்ஆன் ஓத முடியலையே, தெரியலையே, நமக்கு புரியும் அளவிற்கு யாராவது சொல்லித்தர மாட்டாங்களா என்று ஏங்குபவர்களுக்கும், நமக்கு வயதாகிவிட்டது, இனிமேல் எப்படி குர்ஆன் ஓத கற்றுக்க முடியும் என்று மனம் தளர்ந்து விடுபவர்களுக்கும் தான். இதில் சில சட்டங்கள் உண்டு. குர்ஆன் நம்ம ஓதும்போது அந்த சட்டங்களை மெதுவாக சிறிது சிறிதாக நம்ம ஓதும் போதே அதனுடன் சேர்த்து நான் சொல்லித்தரேன். அதே போல் ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க, ஆல்ஃபாபெட்டோட ஆரம்பிங்க மேம் சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆனால் எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிறது, என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ உங்களுக்கு தவறாமல் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்துடும். அதே போல் என்னுடைய ஆரம்பத்திலிருந்து பாடம் 1லேருந்தே நான் குர்ஆனுடைய ஆல்ஃபாபெட்டை வந்து ஆர்டர் படி உச்சரிப்போடு நான் கொடுத்துட்ருக்கேன். அதை பாருங்கள். தவறு இருந்தால் மறுபடியும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கிடைக்கும்.
அன்றாட வாழ்க்கையில் நம்மளுக்கு கிடைக்கிற எல்லா விஷயங்களும், நடக்கிற எல்லா விஷயங்களும், செயல்படுற எல்லா விஷயங்களும் டெய்லி நம்மளுக்கு வரும். இல்லைன்னா ஒரு வாரம் கழித்து வரும், இல்லைன்னா 1 மந்த்து கழித்து வரும், இல்லைன்னா அப்பப்போ கிடைக்கும், சில சமயத்தில் கிடைக்காம போகும், அந்த மாதிரி. ஆனால் இந்த ஹஜ்ஜினுடைய இந்த 10 நாட்கள் வருடத்திற்கு ஒரு முறை தான் கிடைக்கும். அதனால் அந்த சந்தர்ப்பத்தை நாம் நழுவ விட வேண்டாம் அல்லவா? அதனால் நிறைய நன்மைகளை சேர்த்து கொள்வதோடு அல்லாஹ்வை புகழ்வதோடும் அவனுடைய புகழை அடுத்தடுத்து நினைவு கூறுவதன் மூலமாகவும் நாம் அல்லாஹ்வினுடைய அருளை பெற முடியும். அதற்கான உதவியும் அல்லாஹ், எல்லாம் வல்ல இறைவனாகிய அல்லாஹ் நம்மளுக்கு அருள வேண்டும் என்று கூறுவதோடு அடுத்த பாடத்தை ஆரம்பிக்கின்றேன். வாங்க அடுத்த பாடத்திற்கு போகலாம்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னைக்கு இங்கிருந்து தானே நம்ம ஆரம்பிக்கணும். அப்போ கு இல்ல மா குல்லமா, ஏன்னா கமாக்கு கால் இருக்கு, சரிங்களா? அப்போ ரு ஜி ரு ஜி கு இவ் ருசி கூவ் ருசி கூவ் மி இன் ஹா மின் ஹா. ஏன்னா ஹாக்கு இது வந்து ஹா, ஓகேங்களா? இந்த மாதிரி வந்துச்சுன்னா ஹா மேலே குறியும் வந்திருக்கு பாருங்களேன், அப்போ ஹா. அதே கீழே வந்துச்சுன்னா ஹி ஆயிருக்கும். இது மேலே வந்திருக்கு, ஒரு காலும் இருக்கிறனால ஹா ஆயிடுச்சு. அப்போ மின் ஹா மி இன் மின் தா. இது வந்து தாவும் இல்லாமல் சாவும் இல்லாமல் சொல்லணும் இல்லை. 3 புள்ளி வருது. 2 புள்ளி வந்தால் தான்னு சொல்கிறோம், 3 புள்ளி வந்ததுனால சான்னு சொல்கிறோம். நடுவில் வச்சு சொல்கிறோம், சாவுக்கும் தாவுக்கும் நடுவில் வச்சு. அப்போ ச ம ர இங்கே தின்னுன்னு வரணும், ஆனால் பக்கத்தில் புள்ளி வச்சு எழுத்து வர்றதுனால திர் ஆகுது. ஏன்னா இது ரா தானே, இர் ப்ளஸ் ரி ஆமாம் தானே. அப்போ என்ன பண்ணுறோம்? சம ர தீர் ரி is is மேலே புள்ளி வந்திருக்குல்ல, அப்போ is race. அதே இங்கே பாருங்க, இங்கே அதே ஜா தான், ஜாக்கு கீழே கொடு வர்றதுனால ஜி ஆக்கணும். இங்கே மேலே கமா மாதிரி வர்றதுனால இது இஸ் ஆயிடுச்சு. ஓகேங்களா? சம ரத்தீர் ரத்தீர் சம ரத்தீர் ரிஸ் கா. இது கண்ணுன்னு வர்றதும் வரும், சொன்னாலும் சொல்லலாம், இல்லைன்னா கான்னு முடித்தாலும் சரியே. ரிஸ் கா. இங்கே கா, இதே பாருங்க, இதே கா தான். ஓகேவா? அப்போ நம்மளுக்கு அடுத்தடுத்து எழுத்துங்க வரும்போது நம்மளுக்கு நல்லா ஐடென்டிஃபை ஆகிடும் பாருங்களேன். அதே போல தான் இந்த ஹா பாருங்களேன், ஆரம்பத்தில் படிக்கும்போது நம்மளுக்கு தெரியாது, ஓத ஓத அது வந்துடும். இது ஹா, இப்படி வந்துச்சுன்னா நம்மளுக்கு ஹா, இதுக்கு காலும் வந்திருக்கனால நம்ம ஹாவாக்கிக்கிட்டோம்னு சொல்கிறது நம்மளுக்கு புரிஞ்சிரும். ஓகேங்களா? கா, இது லு இவ் காலுவ். இந்த ஆக்கு அலிஃபுக்கு எந்த குறியும் இல்லாததுனால அதை விட்டுறோம். காலு ஹா, ரெண்டு விரல் நீட்டுற அளவுக்கு இழுக்கிறோம். ஹா, இது தா, தாக்கு அடுத்தது ரெண்டு எழுத்துக்குமே எந்த குறியும் இல்லாததுனால நம்ம விட்டுறோம். ஹா த இல் ல, ஏன்னா டபிள்யூ எழுத்துனா ரெண்டு எழுத்து வரும் இல்லை, ஒரு புள்ளி வச்சு எழுத்து ஒன்றா அந்த குறிக்கு தகுந்த மாதிரி. அப்போ ஹா தல் ல தி இ இ. ஓகேவா? அப்போ ஹா தல் லதி. ஓகேங்களா? அதே போல தான் இங்கே பாருங்களேன், இந்த ஈன்னு நம்ம இதை சொல்கிறோம் இல்லை, இதே தான் இந்த இடத்துல வந்திருக்கும் பாருங்களேன். இங்கே பாருங்க, இங்கே இருக்கு பாருங்க, இதே ஈ தான். அதனால என்னோடது இப்படி வளைச்சி ஒரு புள்ளி வந்ததா இது ஈன்னு சிஸ்டர் படித்தாங்களேன்னு யோசிக்க வேண்டாம். இதே ஈ தான் சேர்ந்து வரும்போது இந்த மாதிரி பாதியை மட்டும் சேர்த்துக்கிட்டாங்க அங்கே, அதனால ஈன்னு சொன்ன படி ஓதனை நான். ஓகேங்களா? இங்கே பாருங்க, முழுசாவே போட்டிருக்காங்க, ஏன்னா தீயோட சேர்க்க முடியாது, அதனால முடியல. ஓகேங்களா? அடுத்தது ரு ஜி இக் ருசிக் நா, நாக்கு கால் வர்றதுனால நா ஆகுது. ருசிக் நா மி இன் மின் க இ லு க இ லு கப்லு வ உ து இவ் உத்தூவ் வ உத் உத்தூவ் உத்து பி he பிஹி மு த முத்த ஷா முத்த ஷா பி. இங்கே பாருங்க, ஒரு குட்டி குறி தான், ஒரு கீழே ஒரு புள்ளி வந்துச்சு. ஒரு புள்ளி வந்தாவே பா தானே, அதனால அந்த எழுத்து எப்படி வேணாலும் இழுத்துக்கிட்டோமே. நம்ம கீழே ஒரு புள்ளி வந்து கீழேயே ஒரு கோடு வருதுன்னா பி ஆக்கிக்கிறோம், அவ்வளவுதான். பி ஹா. இதை ஹான்னு முடிக்கலாம், ஹன்னுன்னு முடிக்கலாம், முடிச்சுக்கலாம் இல்லை? பிஹா. இப்போ பார்த்துக்கோங்க, எங்கிருந்து காலூ ஹாதல்லதி ருசிக்னா மின் கப்லு வ உதூவ் பிஹி முத்த ஷா பிஹா முத்த ஷா பிஹா வ வ ல ஹு இம் வலஹும் ஃபி இ. கீழே ரெண்டு புள்ளி வந்த யா தானே, அப்போ மேலே புள்ளி கமா வர்றதுனால ஈயாச்சு. ஃபி ஹா ஹா அ இஸ் வா. இங்கே ஜுன்னுன்னு சொல்லணும், ஆனால் இங்கே பக்கத்துலேயே புள்ளி வச்சு எழுத்து வர்றதுனால ஜும்முன்னு ஆக்கிக்கிறோம். ஜும் மு த த இஹ் ஹ தஹ ர துவ ஜாயின் பண்ணிக்கிறோம். து வ ஹு இம் ஹும் ஃபி இ ஃபி ஹா ஹா ஹா. அதாவது கொப்பளிக்கிற போல ஹா ஹா, ரெண்டு விரல் நீட்டணும், ஏன்னா மேலே இருக்க குறி அந்த மாதிரி. ஹா லி து இவ் து இன் தூன் ஹா லி தூன். ஓகேங்களா? அதுக்கப்புறமேலு வ லஹும் ஃபீ ஹா அஸ் வா ஜும் முத்தஹ துவ் வ ஹும் ஃபீஹா ஹாலிதூன். அடுத்தது இன் இ இன் ந இல் லா ஹ இன்னல்லாஹ லா எஸ் யா is is. மூணு மூணு புள்ளி வந்துச்சுன்னா இஷ் ஆக்கிக்கிறோம். இந்த இடத்துல சா இதே மாதிரி தான் பாருங்களேன், வளை வளை வளைவாக போட்டுட்டு மூணு புள்ளி வந்துச்சுன்னா ஷா ஆகுது. இந்த இடத்துல சா தான், அதுக்கு மேலே கமா வர்றதுனா புள்ளி ஆகுது. அப்போ இஸ். ஓகேவா? இன்னல்லாஹ லா எஸ் த இஹ் தஹ் ஈ. பார்த்தீங்கல்ல, அதே போல தான் ஈ. இந்த இடத்துல நம்ம பார்த்தோம்னு சொல்லேன்ல, ஈ இதோ இது ஈ ஆகுது. அதே ஈன்னு சொல்லிட்டு இது பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? ஈ இன்னல்லாக லா எஸ் தஹ் ஈ ஐ. இன்னு வந்து மறைஞ்சிருது இல்லையா? ஆ இ யா இது தாவும் இல்லாமல் லாவும் இல்லாமல் சொல்கிற இது ஐ யத் ரி ப ரி ப. அப்போ ஐ யத் ரி ப ம ச லம். இதை லன்னு படிக்க மாட்டோம், ஏன்னு சொன்னால் பக்கத்தில் இருக்கிறது புள்ளி வச்ச எழுத்து. அப்போ மதலன் மதலம் மா ப உ இவ் உ மா ப உ த தன்னை. இங்கே தன்னுன்னு முடிச்சுக்கலாம். த தன் ஃபம் ஃப மா ஃபமா ஃப இவ் ஃபௌ கஹ க ஹா ஃபௌ கஹா. இன்னல்லாஹ லா யஸ்தஹி ஐ யதரிப மதலம் மா பஊ தத்தன் தத்தன் ஃபமா ஃபௌ கஹா. ஃப ஃப மா மாதிரி ஒரு புள்ளி வந்துச்சுன்னா ஃபா தானே. அடுத்தது அந்த காலுக்கு மேலே கோடு வரதுனால ஆ ஆயிடுது. ஃபான்னு சொல்லாமல் ஃபா அம்மா அம்மல். இதை பாருங்க எப்படி நான் சேர்த்துறேன். ஃபா ஆ இம் ஃபம் மல்ல. ஏன்னா மால்னு வராது, மல்ல இழுக்கக்கூடாது. இந்த கால் நம்மளுக்கு கணக்கில் வரல. அப்போ ஃப அம் மல். ஏன்னா இந்த அலிஃபுக்கு உயிர் இல்லை, மேலேயும் கோடு இல்லை கீழேயும் கோடு இல்லைல்ல. அப்போ ஃப அம்மல் லா தி இ லதி ந நான் தானே. ஆ ஆ ரெண்டு விரல் நீட்டுற அளவுக்கு இழுக்கிறோம், ஏன்னா மேலே இருக்க குறி அந்த மாதிரி. ஆ மா நு இவ் ஆமனூவ். ஃப யா ஐனுக்கு மேலே புள்ளி வரதுனால அக்காக்கிக்கிறோம்ல. அப்போ ஃபயாக் லா மு இவ் லமு ந ந அன் ஆ இன் ந ஹு இல் அன்னஹுல் ஹ இக்கு அக்கு மி இர். இங்கே இன்னும் வராது, ஏன்னா மிருக்கு நம்ம போயிடுறோம். ஓகேங்களா? மி இர் ர இப் பி he இம் ரப்பிஹிம். ஓகேங்களா? ஃப அம்மல்லதீன ஆமனூவ் ஃப யலமூன அன்னஹுல் ஹக்கு மிர் ரப்பிஹிம் ரப்பிஹிம். வ அ இம் மல்ல. இந்த இடத்துல மானு போட மாட்டோம், ஏன்னா பக்கத்தில் வர்றது குறி புள்ளி வச்ச எழுத்து இல்லை. அப்போ வ அம்மையில் ல தி இ ந அல்லதீன மல்லதீன க ஃப ரு இவ் கஃபருவ் ஃப ய கு இவ். பார்த்துக்கோங்க. ஃப ய கூவ் லு இவ் லூ ந மா மா த அ மாத அர அரா. இது வந்து இந்த ராக்கு வந்து கால் இருக்கு. அரா த இல் லாஹு பி ஹா தா தா. ஏன்னா தாக்கு வர்ற கால் தான் இது. தா ம த லன் மதலன் யு யு தி இல் லு யுதில்லு பி he க தி இ ரா இவ் கதி கதீரவ் வ யா இஹ் யஹ் தி இ யஹ் தி பி he பிஹி க தி ரா கதி க தி இ கதி ராம். ஓகேவா? பார்த்துக்கோங்க. வா அம்மல்லதீன கஃபருயிவ் கஃபரு ஃப யகூலூன மா தா தா அ த ஆ அ ர அராதல்லாஹு பிஹாதா மதலா மதலன் யுதி யு யுதில் யுதில்லு பிஹி கதீரவ் வ ய இஹ் யஹதி பிஹி கதீரா. சதக்குல்லாவுல் அதீம்.